ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ அம்மா பகவானின் கமல பொற்பாதங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நான் ஆந்திர பிரதேசத்தின் கம்மத்தை சேர்ந்த சைதன்யா. ஸ்ரீ பத்மாவதி அம்மாவின் தீக்ஷா தரிசனத்தில் கலந்து கொண்டது என் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றியது என்பதை பற்றி பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தீக்ஷா தரிசனத்தில் கலந்து கொண்ட பிறகு ஸ்ரீ அம்மா எனக்கு செல்வத்தையும் செழிப்பையும் அருளினார். முன்பு அற்ப விஷயங்களால் நான் எளிதில் காயப்பட்டேன். நான் மற்றவர்களை மனதால் எடை போட்டு இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என நானே முடிவு செய்வேன். இப்போது ஸ்ரீ அம்மா என் நிலையை முழுவதுமாக மாற்றியுள்ளார். எனவே யாரையும் மனதால் எடை போடாமல் மற்றவர்களை அவர்கள் இருப்பது போலவே அவர்களோடு பழகுகிறேன். முக்தி மற்றும் மோக்ஷா தரிசனத்தின் போது ஸ்ரீ பகவான் கூறியது போல் எனது முயற்சி அல்லது ஈடுபாடு இல்லாமல் தீர்ப்பு என்னுள் முழுமையாக நிறுத்தப்பட்டது. அம்மா என் உணர்வை காரணமற்ற அன்பாலும் மகிழ்ச்சியாலும் நிரப்பியுள்ளார். இப்போது நான் மற்றவரின் பார்வையில் இருந்து விஷயங்களை பார்க்க முடியும் என்று உணர்கிறேன். இதன் விளைவாக நான் மற்றவர்களால் காயப்படுவதில்லை. வெளி உலகத்தால் பாதிக்கப்படாமல் நான் எனக்குள் அமைதியாக இருக்கிறேன். நான் மற்றவரை நேசிக்கவும் உணரவும் முடிகிறது. எனக்கு இது ஒரு புதுமையான அனுபவம். என் வாழ்க்கையை மாற்றி மகத்தான ஆசீர்வாதங்களை பொழிந்ததற்காக அம்மா பகவானுக்கு நான் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். எப்பொழுதும் நன்றியுடன், சைதன்யா, கம்மம், ஆந்திர பிரதேசம்.